இந்த நடவடிக்கையில் என்ன நடந்தது அப்படின்னு சொல்லி, இந்த சட்டப்பூர்வமான நடவடிக்கையில் என்ன நடந்தது அப்படின்னு நான் கேட்டப்போ, அவங்க எனக்கு சொன்ன தகவல் என்ன, பாதிக்கப்பட்ட பெண்ணுடைய குழந்தையோட அம்மா எனக்கு சொன்ன தகவல் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த கருப்பி, ஓடுகாலி, புரோக்கர், அப்புறம் வந்து அந்த புதருக்குள்ளார ஒரு ஆயா போகும்ல, அந்த ஆயா, இவங்க எல்லாம் சேர்ந்து திட்டம் போட்டு தொடர்ந்து பெண்களை, சரியா? நான் இது சொல்லணுமா மக்கள், ஏன்னா யோசிச்சு பார்க்குறேன் நான். இது நம்ம என்ன நடந்தது அப்படின்றத நம்ம சொல்கிறது கொஞ்சம் இப்போ வேண்டான்னு நினைக்கிறேன். கொஞ்சம் தப்பாக நினச்சிக்காதீங்க. எவ்வளோ பேஜ் டுடே கருப்பி. இருங்க, சொல்ல வேண்டாம் வேண்டாம். ஓகே ஓகே, சரி, ஓகே. என்ன நடந்ததுன்னு சொல்லலை, ஆனால் விஷயத்தை மட்டும் சொல்கிறேன் கேளுங்க, சரியா? ஸோ பாதிக்கப்பட்ட ஒரு குழந்தை போய் கம்ப்ளைண்ட் பண்ண, குழந்தையோட தாயார் போய், தாயும் தகப்பனும் போய் கம்ப்ளைண்ட் ஃபைல் பண்ணி அந்த குழந்தையோட உடம்புல என்ன வந்து நார்கோட்டிக்ஸ் டெஸ்ட் எடுத்திருக்காங்க. ஓகே, இவங்க தான் வந்து அந்த மெடிசன் எல்லாம் வந்து அந்த அந்த அங்கே அனுப்பி கொடுத்து, சரியா, அந்த பெண்ணை வந்து அந்த குழந்தைய வந்து சாப்பிட வச்சிருக்காங்க. சரியா? புரியுதா? சாப்பிட வச்சிருக்காங்க. அதனால அந்த ஒரு விதத்தில் அவங்கள நார்கோட்டிக்ஸ் டெஸ்ட் எடுத்திருக்காங்க. அது மட்டும் கிடையாது, அந்த ஃபார்மாலிட்டிக்காக தான் டிலே ஆகுது. அது மட்டும் இல்லாமல் போன திங்கக்கிழமை அந்த குழந்தையும் அந்த குழந்தையோட தாயும் தகப்பனாரும் இவங்க ஜட்ஜ் கிட்ட வந்து நீதிபதி கிட்ட ரகசிய வாக்குமூலம் கொடுத்ததாக அந்த குழந்தையின் தாயார் எனக்கு சொன்ன தகவல். ஓகேவா? அது அவங்க எனக்கு சொன்ன, இந்த மாதிரி நாங்கள் வந்து ரகசிய வாக்குமூலம் கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இவ்வளோதான் விஷயம். இதுக்கு மேலே என்னை எதுவும் கேட்காதீங்க. இது வந்து 2000%, எப்படி 2000% உண்மை, உண்மை, உண்மையை தவிர வேற எதுவும் இல்லை. வந்து இல்லை, அதாவது சொல்ல வேண்டாம்னு சொன்னாலும் சொல்லுமா? ஆமாம், சொல்லுவேன். என்ன மேம், நீங்கள் தான் அவங்க உள்ளே போவாங்கன்னு கவுண்ட் டவுன் போட்டீங்க, இப்போது போக்சோன்னு சொல்கிறீங்க, அப்புறம் ஆன் சொல்கிறீங்க, நத்திங் வாஸ். அப்படியா? ஒன்றும் நடக்கலையா சார்? சந்தோஷம். ஒன்றும் நடக்கலைன்னா நீ வந்து செய் வா. என்ன நீ என்ன மயிர் பிடுங்கவா இருக்க? வந்து பண்ணு. ஆ, நீ என்ன மயிர் பிடுங்கிட்டு இருக்க? நாங்கள்லாம் பிடுங்கிக்கிட்டு இருக்கோம். நீ எவன் மயிரை சிரைக்க போன? ஆ, ஏண்டி எவன் மயிரடி சிரைக்க போன? வந்து பண்ண வேண்டியதானே. நாங்களே எல்லாம் செய்வோம், நொட்டுவோம். அடுத்தவன் பெற பிள்ளைக்கு நீ பேர் வைக்கிறதுக்கு வருவியா? ஆ, மூஞ்சி மொகர கட்டையும் பாரு.
இந்த தைரியத்தை நீ ஆரம்பத்துல இருந்தே நீ பண்ணியிருந்திருக்கணும். எனிவேஸ், போனது போகட்டும், பாஸ்ட் is past. இதுக்கு மேல நீ தைரியமாயிரு. உன் புருஷனை அங்க அனுப்பாத. உன் பெரிய பிள்ளை வாழ்க்கையில செட்டில்டு. நீ உன் பிள்ளைய செட்டில் பண்ணு. எல்லா பிரச்சனையும் தானா பனி போல விலகும். சரியா? உன் பிள்ளைக்கு வந்த ஆபத்து, சரியா, இந்த புரோக்கருக்கு வந்த ஆபத்து எல்லாம் தானா பனி போல விலகும். நான் இனி புரோக்கரை பத்தி பேச போறது கிடையாது. புரோக்கர் எனக்கு நண்பனும் கிடையாது, புரோக்கர் எனக்கு எதிரியும் கிடையாது. சரியா? ஆனா இனி கருப்பிய இந்த யூடியூபை விட்டு அனுப்புற வரைக்கும் நான் ஓய மாட்டேன். சரியா? ஒரு பெண்ணு நினைச்சா ஒரு குடும்பத்தை உயர்த்தவும் முடியும், ஒரு பெண்ணால ஒரு குடும்பம் அழியவும் முடியும். அதனால நீ ஆக்கிறவளா இருக்கணும். உன் ரெண்டாவது உன்னோட பையனோட வாழ்க்கை இன்னைக்கு கேள்விக்குறியா நிக்குது. அது எல்லாம் பனி போல விலகும். நான் கொடுக்குற வாக்குறுதி வாக்குறுதி தான். அது எல்லாம் பனி போல விலகி மாறி போகணும். நீ உன் புருஷன் உன் பையன் அப்படின்னு நீ உங்க குடும்பத்தை பார்த்துக்கிட்டு நீங்க போற வேலையை பாருங்க. இந்த வெட்டி நியாயம் பேசிக்கிட்டு இந்த புரோக்கர் நின்னுக்கிட்டு என்கிட்ட மல்லு கட்டிக்கிட்டு இருந்தானா எனக்கெல்லாம் அவன் ஒரு மேட்டரே கிடையாது. முடிச்சுட்டு போயிட்டே இருப்பேன். சரியா?